இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
Accused ஒன்று விஜயபாஸ்கர், அவர் தம்பி அக்யூஸ்ட் டூ அதிமுக சேர்ந்த இவரோட நீண்டகால நண்பன். எனக்கே இந்த கதினா பார்த்துக்குங்க. என்ன அடிச்ச காயம் இன்னும் கூட இருக்குது. இதெல்லாம் ரெண்டு மாதம் முன்னாடி அடிச்சாங்க.
அன்று அன்புநாதன், இன்று விஜயபாஸ்கர். அதிமுகவை அலறவிடும் தொழிலதிபர். யார் இந்த பிரகாஷ்? வடக்கில் ஒளிந்திருக்கும் மாஜி அமைச்சர். வெறித்தனமாக தேடும் ஐந்து தனிப்படைகள்.
இப்போ நான் காட்டு தான் இருக்கேன், பாதுகாப்பு இல்லாமல் தான் இருக்குது. மறுபடி மறுபடி வந்து மிரட்டுறாங்க. அடிச்சது வந்து எம்ஆர் விஜயபாஸ்கர்.
கடந்த சில தினங்களுக்கு முன்பு கரூர் காவல் நிலையத்திற்கு முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கருக்கு எதிராக புகார் மனு அளிக்க வந்த நபர் செய்தியாளர்களிடம் கூறியதாவது: நான் நாமக்கல் மற்றும் பரமத்தி வேலூரில் எனது மனைவி மற்றும் உறவினர்களின் பெயரில் எலக்ட்ரிக்கல் கடை நடத்தி வருகிறேன். எனக்கு கரூர் அதிமுக மாவட்ட செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான எம் ஆர் விஜயபாஸ்கர் அவரது தம்பி சேகர் மூலமாக அறிமுகமானார். அதையடுத்து எங்களுக்குள் பல வருடங்களாக பணம் கொடுக்கல் வாங்கல் வரவு செலவு இருந்து வந்தது. எம் ஆர் விஜயபாஸ்கர் போக்குவரத்து துறை அமைச்சராக இருந்தபோது அவரது உத்தரவின் பேரில் அவருடைய பினாமிகள் மூலம் எடுக்கப்பட்ட அரசு கான்ட்ராக்டுகளுக்கு எலக்ட்ரிக்கல் மெட்டீரியல் நிறைய அனுப்பியுள்ளேன். அவர் அமைச்சராக இருந்தபொழுது முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கர் அவரது தம்பி சேகர் மற்றும் அவர்களது உறவினர்களுக்கு நேரடி பணமாக பத்து கோடி ரூபாய் வட்டிக்கு கடனாக கொடுத்திருந்தேன். மேற்படி கடனாக கொடுக்கப்பட்ட தொகைக்கான மாத வட்டி ரூபாய் பதினைந்து லட்சத்தை கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஜூன் மாதத்திலிருந்து தொடர்ச்சியாக ஆறு மாதங்கள் தராமல் இருந்து வந்ததால் அவர்களிடம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் ஜனவரி மாதத்தில் கொடுத்த பணத்தை வட்டியுடன் சேர்த்து கண்டிப்பாக திரும்ப கொடுக்க வேண்டுமென கரூரில் அவரது வீட்டிற்கு சென்று கேட்டேன். அப்போது எம் ஆர் விஜயபாஸ்கர் என்னை அவதூறாக திட்டி பணம் தர முடியாது என கெட்ட வார்த்தையால் பேசி அனுப்பிவிட்டார். மேற்படி சம்பவத்திற்கு பின்னால் ஒரு வாரம் கழித்து என்னை அவரது வீட்டிற்கு வர சொன்ன எம் ஆர் விஜயபாஸ்கர் அவருக்கு தறி போட என்னுடைய குன்னம்பட்டி மற்றும் தோரணக்கல் பட்டியில் உள்ள சுமார் நூறு கோடி ரூபாய் மார்க்கெட் மதிப்புள்ள இருபத்தி இரண்டு ஏக்கர் நிலத்தை அவர் சொல்லும் நான்கு நபர்களுக்கு எழுதி தரும்படி மிரட்டினார். நான் எதற்காக உங்களுக்கு எழுதி தர வேண்டும், என்னால் முடியாது என கொடுத்த பணத்தை வட்டியுடன் கொடுத்து விடுங்கள் என்று கோரிக்கையாக சொன்னேன். உடனே, ஏண்டா பரதேசின் நாய, நான் அமைச்சரா இருந்தப்ப என் செல்வாக்கை பயன்படுத்தி உன் வியாபாரத்துல கொள்ள லாபம் அடிச்சு வாங்கின சொத்து தானடா இதெல்லாம், எழுதி கொடுக்க சொன்னா முடியாதுங்கிற என்று சொல்லி என்னை கன்னத்தில் அடித்து எனக்கு கொலை மிரட்டல் விடுத்தார். பின்னர் அங்கிருந்து அவரது குடும்ப நபர்கள் மற்றும் அவரது அடியாட்கள் என்னை அடித்தும் எட்டி உதைத்தும் கீழே தள்ளி கொலை மிரட்டல் விடுத்து தரையில் உட்கார வைத்தனர்.
இதனால் கடந்த பிப்ரவரி மாதம் எனது மகள் சோபனா பெயருக்கு எனது சொத்துக்களை செட்டில்மெண்ட் எழுதி வைத்தேன். ஆனால் விஜயபாஸ்கர் மற்றும் அவரது ஆதரவாளர்கள் எனது மகள் சோபனா மற்றும் என் மனைவியை மிரட்டி போலி ஆவணங்களை வழங்கி மோசடியாக சொத்துக்களை பதிவு செய்துள்ளனர். இது குறித்து சார்பதிவாளர் அலுவலகத்தில் பத்திரப்பதிவை ரத்து செய்ய மனு அளித்தேன். அச்சத்தின் காரணமாக இதுவரை போலீசில் புகார் அளிக்காத நிலையில் எனது உயிருக்கு ஆபத்து ஏற்படலாம் என்பதால் சம்பந்தப்பட்டவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். எனக்கும் எனது குடும்பத்திற்கும் பாதுகாப்பு அளித்து மோசடியாக அபகரிக்கப்பட்ட நூறு கோடி சொத்தை மீட்டுத்தர வேண்டும் என புகாரில் தெரிவித்திருந்தார். இது குறித்து கரூர் மாவட்ட மத்திய குற்றப்பிரிவு போலீஸ் விசாரணைக்கு உத்தரவிடப்பட்டது. இதையடுத்து மத்திய குற்றப்பிரிவு போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வந்தனர். இந்த விவகாரத்தில் முன்ஜாமீன் கேட்டு விஜயபாஸ்கர் கரூர் மாவட்ட முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தார். இந்த மனு நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்தது. மனுவை விசாரித்த நீதிமன்றம் வழக்கை ஒத்திவைத்தது. இந்த நிலையில் இந்த வழக்கை சிபிசிஐடிக்கு மாற்றி டிஜிபி சங்கர் ஜிவால் அதிரடி உத்தரவிட்டார். இதையடுத்து நில அபகரிப்பு வழக்கில் எம் ஆர் விஜயபாஸ்கரின் முன்ஜாமீன் மனுவை நீதிபதி தள்ளுபடி செய்து உத்தரவிட்டார். இந்த நிலையில் தலைமறைவாக உள்ள அதிமுக முன்னாள் அமைச்சர் எம் ஆர் விஜயபாஸ்கரை கைது செய்ய போலீசார் தீவிரம் காட்டி வரும் நிலையில் ஐந்து தனிப்படைகள் அமைக்கப்பட்டு அவரை பிடிக்க முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இதனால் எந்த நேரமும் எம் ஆர் விஜயபாஸ்கர், அவரது தம்பி சேகர், பிரவீன், வழக்கறிஞர் மாரப்பன் உள்ளிட்டோர் கைது செய்யப்படலாம் என சொல்லப்படுகிறது. இதில் மாஜி அமைச்சர் விஜயபாஸ்கர் மீது புகார் கொடுத்திருக்கும் பிரகாஷ் என்பவர் அதிமுக தலைவர்களுக்கு மிகவும் வேண்டப்பட்டவரான பைனான்சியர் கரூர் அன்புநாதன் வழக்கில் ஏற்கனவே பலராலும் அறியப்பட்டவர். கரூர் அன்புநாதன் கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு தொழிலதிபர் பிரகாஷிடம் ரூபாய் ஒரு கோடி கடன் பெற்றுள்ளார். மேலும் அன்புநாதனுக்கு சொந்தமான குழாய் தயாரிக்கும் நிறுவனத்தில் பிரகாஷை பங்குதாரராக சேர்ப்பதாக கூறி கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ரூபாய் இரண்டு கோடி பணம் பெற்றுள்ளார் என்றும் சொல்லப்பட்டது. ஆனால் அது தொடர்பான பங்கையும் தராமல் அவரை பங்குதாரராகவும் சேர்க்காமல் இழுத்தடித்து வந்ததால் பிரகாஷின் புகார் பேரில் அவரை போலீசார் கைது செய்தனர். இப்போது முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கரை ஓடி ஒளிய வைத்துள்ளார் தொழிலதிபர் பிரகாஷ். அண்மையில் கள்ளக்குறிச்சி விஷச்சாராயம் விவகாரத்தில் தமிழ்நாடு முழுவதும் ஆர்ப்பாட்டத்தை நடத்தியது அதிமுக. ஆனால் கரூரில் மட்டும் ஆர்ப்பாட்டம் நடத்தப்படவில்லை. அதற்கு முன்பே எம் ஆர் விஜயபாஸ்கர் வடமாநிலம் ஒன்றுக்கு சென்றுவிட்டதாக தகவல்கள் பரவி வருகின்றன. கடந்த இரண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தலில் கரூர் எம்எல்ஏவாக வெற்றி பெற்ற எம் ஆர் விஜயபாஸ்கருக்கு போக்குவரத்து துறை அமைச்சர் பதவியை அன்றைய முதல்வர் ஜெயலலிதா வழங்கினார்.
இரண்டாயிரத்தி பதினாறு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரை அமைச்சராக இருந்த எம் ஆர் விஜயபாஸ்கர் மீது ஜிபிஎஸ் கருவி கொள்முதல் ஊழல் புகார், சொத்து குவிப்பு வழக்கு உள்ளிட்ட பல வழக்குகள் நிலுவையில் இருப்பது குறிப்பிடத்தக்கது.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.